இதோ பாருமா, அந்த டான்ஸ் காம்படிஷன்ல கலந்துக்கிறோம், நம்ம ஜெயிக்கிறோம்.
டேய், எனக்கு டான்ஸ் ஆட தெரியாதுடா.
மா, இந்த உலகத்துல டான்ஸ் ஆட தெரியாதவன் எவனுமே கிடையாது. நான் உனக்கு சொல்லி தரேன்.
நீ சொல்லி தெரியா? எப்படிடா?
அம்மா, எப்பவுமே நீ காலையில உக்காந்து பாத்திரம் தொலைக்கல, இப்ப நின்னுங்கன்னு இடுப்பாடின்னு பாத்திரம் தொலைக்க.
ஏ சூப்பர்ரா.
போது நிப்பாட்டு. இப்போ எப்பவுமே காலையில உட்காந்து துணி துவைப்பல, இப்ப நின்னுங்கன்னு இடுப்பாடின்னு துணி துவைய.
டேய், ரொம்ப ஈஸியா இருக்குதுடா.
போது நிப்பாட்டு. இப்போ மேல டியூப்லைட் மாட்டே, குழா மூடு, அப்படியே கால் தூக்க. ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா ஜிங்கு சிக்கா. அவள் தான் டான்ஸ். இதை மட்டும் அங்க ஆட நினைச்சுக்கோ, நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
டேய், அப்ப அவள் தான் டான்ஸா?
இல்ல இல்ல, இதுவும் ஒரு டான்ஸ். இன்னும் வீடு துடைக்கிறது, ஒட்டரை அடிக்கிறதுன்னு நிறைய டான்ஸ் வச்சிருக்கேன். வா, உனக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லி கொடுக்குறேன்.